மெயினாக இது வந்து வெளிநாட்டில் வாழ்கிற மக்களுக்கு தான் போட்டாகுது. ஏன்னா இந்தியாவில் வருவோம் இந்த எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க. கடல பக்கோடா, வெங்காய பக்கோடா, ஸ்வீட்லாம் இன்னும் எதிர்பார்க்க வேணாம், நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளான வேலை தான், ஒரு ஆரம்பத்து வேலை தான், ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன செய்ய போகிறோம்னாக்கா, நம்ம ரூமில் வந்து குக்கிங் குக்கிங்னாக்கா திங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை ரூமில். அதேமாதிரி ஊரில் யாரும் வரல. அதனால் கடல பக்கோடா திங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. சரின்னு போயிட்டு ஏஜென்சியில் போய் கடல வாங்கிட்டு வந்தேன். பச்சை கடல கடல வாங்கிட்டு வந்து கடல பக்கோடா செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யலாம். டைமும் கம்மி, நம்மளுக்கு அதிக டைம் எடுக்காது. இதுக்காண்டி கடல பக்கோடா வாங்குறது தான் கடைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. நம்ம கடையை வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம், ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எப்படி செய்யலாம் கடல பக்கோடா அப்போ தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு, கருவேப்பிலை ரெண்டு, சோம்பு, ஜீரகம், மல்லி, சிக்கன் மசாலா தூள், கொஞ்சம் பேக்கிங் பவுடர் சோடா எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் எதுக்குன்னா கலருக்காண்டி நான் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். உப்பு, கொஞ்சமாக கடல மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு. இது வந்து கடல பக்கோடா வந்து நம்ம அரிசி மாவு கடல மாவு அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, கம்மியாக சேர்க்க போகிறோம். இது வந்து நெய். நான் டால்டா போட மாட்டேன். டால்டா வந்து உடம்புக்கு கெடுதல் மெசிமாகும்னு சொல்லிட்டு நான் நெய் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னாக்கா, மல்லி, சோம்பு, ஜீரகம் மூணுத்தையும் இடிச்சுக்குவோம் ஒன்றா. மக்களே, கடல பக்கோடாக்கு வந்து மெயினாக மல்லி, சோம்பு இதில் வந்து முழுசாக இடிக்க இடிக்கணும். ஏன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிடாதீங்க, அரைச்சி பவுட்ரு ஆக்கிட வேணாம், சும்மா லைட்டாக. அப்போ தான் கடல பக்கோடா திங்கும் போது அந்த மல்லி சோம்பு எல்லாம் பல்ல போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக இடித்தா போதும், ரொம்ப இடிக்கணும் வேணாம். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இடிச்சுக்குங்க மக்களே. இப்போ மல்லி சோம்பு இடிச்சாச்சு. அடுத்து வந்து பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா மூணுத்தையுமே இதுவும் போட்டு அதிகமாக இடிக்கக்கூடாது. அதுமாதிரி மிக்சியில் அரைச்சிடாதீங்க, இடிக்கணும். அப்போ இடித்தா தான் நல்லாயிருக்கும், அரைச்சிடாதீங்க மக்களே. இப்போ இடித்தாச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மக்களே. இந்த அளவுக்கு இடிச்சுக்குங்க. இப்போ வந்து கடலையை பிரித்து, கடலைனா பச்சை கடலை தான் வாங்கணும், வறுத்த கடலை வாங்கிடாதீங்க. கடல பக்கோடாக்கு மெயின் பச்சை கடலை தான், மறந்துடாதீங்க.
இப்போ நெய் போட்டுருவோம் லைட்டாக. அந்த இதில் பக்கடா இது கடலையில் வந்து நெய் கொடுத்துருவோம். ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும், ரொம்ப கொடுக்க வேணாம், சும்மா ஒரு ஸ்பூன் போதும். இப்போ லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். ஏன்னா மெயின் கலருக்காண்டி தான் அதை கொடுத்தாவது. இப்போ லைட்டாக பேக்கிங் சோடா பவுட்ரு, ரொம்ப போட்டுறாதீங்க, லைட்டாக போட்டால் போதும். இப்போ கறி மசாலா தூள் கொஞ்சமாக அதே மாதிரி கொஞ்சமாக போட்டுக்குவோம், ஏன்னா கொஞ்சம் வாடைக்காண்டி. சால்ட்டு. இப்போ கருவேப்பிள்ளையாக உரி போட்டுருவோம் உள்ள இருக்க. இப்போ இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு சோம்பு ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிங்க, ரொம்ப ஊற்றக்கூடாது, சும்மா லைட்டாக தெளிச்சு விட்ட மாதிரி. இப்போ எல்லாத்தையும் போட்டு பிணைங்க அந்த பக்கம் இது கடலையில். இப்போ லைட்டாக கடல மாவு கொடுத்துருவோம். இந்த அளவுக்கு வரணும். அந்த கடலையில் வந்து மசாலா எல்லாம் சேரணும். அந்தளவுக்கு ஆன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கடல மாவு கொடுத்துங்க, ரொம்ப கொடுத்துடாதீங்க. சும்மா லைட் லைட்டாக கடல மாவு கொடுத்து அப்படியே பரட்டி விடணும். கொஞ்சம் கடல மாவு, கொஞ்சம் அரிசி மாவு. எதுக்கு அரிசி மாவு கொடுத்தாலும் பொற பொறப்புக்கு வந்து அரிசி மாவு கொடுத்தாது, அதையும் ரொம்ப சேர்க்காதீங்க, லைட்டாக சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டுத்தையுமே அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள் அந்த கடலையோட. மக்களே ஒரு ரெண்டு கலர் கலரிட்டு திரும்பி திரும்பி அதே மாதிரி அரிசி மாவு கொஞ்சம் கடல மாவு கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கடலையோட போட்டு பிணையக்கூடாது. பிணையாமல் இப்படி லைட்டாக இப்படி கையை நாலு விரல உள்ளே விட்டு இப்படி பரட்டி பரட்டி விடுங்க. அப்போ மாவு சேரும் அந்த கடலையில். பிணைஞ்சிங்கன்னா மாவு பூரா பிரிஞ்சிரும். இப்படி லைட் லைட்டாக இது பண்ணிக்கிங்க. பிறகு லைட்டாக திரும்பி கையை நனைச்சிங்க தண்ணியில். தண்ணி ஊற்றக்கூடாது, நனைச்சிக்கணும். பாருங்க இப்படி நனைச்சிக்கங்க. இப்படி நனைச்சி விட்டு திரும்பி ஒரு பிணை, திரும்பி அதேமாதிரி கடல மாவு.
அதே அளவுக்கு அரிசி மாவு. இது நல்லா கலந்து கலந்து விட்டிங்கனாக்கா அந்த மாவும் அந்த மசாலாவில் சேர்ந்துடும். கடலையோட மாவு நல்லா உருண்டு வந்துடும். இப்படி ரெண்டு பரட்டி பரட்டி விடுங்க. நல்லா அடியிலன்னு கொடுத்து நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. ஏன்னா அடியில் இருந்து மாவு எல்லாமே மேலே கலந்து வந்துடும். மக்களே இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு மாவும் கடலையும் பரட்டியாச்சு. நல்லா இந்த அந்த பதத்துக்கு வரணும். ஏன்டா ஒரு கல்லையில் கூட மாவு ஒட்டாமல் இருக்கக்கூடாது. எல்லா மா கல்லையிலும் ஒட்டணும் மாவுங்க. மக்களே இப்போ வந்து நல்லா பக்கடாக்கு ரெடி ஆகிட்டு எண்ணெய் சட்டியை வச்சுருவோம். எண்ணெய் சட்டியை வச்சு ஆயில் ஊற்றிக்குவோம். மக்களே ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ ஆயில் சூடாக இருக்கும். கடல பக்கடாக்கு வந்து ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும் ஸ்டார்டிங்கில். மக்களே இப்போ நல்லா ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ கடல போடுற பதத்துக்கு வந்துருச்சு ஆயில். லைட்டாக கையில் தண்ணி அடிச்சுக்கோங்க. லைட்டாக கையில் தண்ணி அடைச்சிக்கிட்டு இப்படி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மொத்தமாக அப்படியே அள்ளி போட்டுறாதீங்க, உதிரி விடுங்க. அப்போ தான் அந்த கடலைங்க வந்து உதிரியாக வரும். இல்லைன்னா அப்படியே கெட்டி பிடிச்சி போடும். நல்லா வேக்காடை ஆகணும். கடல பக்கடாக்கு வந்து நல்லா வேக்காடை ஆகணும். கடலை போட்டு ஒரு அஞ்சு செகண்ட் மேலே ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக பரட்டி பரட்டி விடுவோம் கடல பக்கடாவை. அப்போ தான் நல்லா கடலை நல்லா வேகும். ஒரு ப அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பரட்டி பரட்டி விடுங்க. அப்போ கடலை நல்லா வேக்காடை ஆகும். உள்ளே உள்ள கடலையும் நல்லா வேகும், அந்த மசாலா நல்லா வேகும். பார்க்க கடல பக்கோடா நல்லா அருமையாக இருக்கும். நம்ம ஸ்வீட்டு கடையில் எப்படி செய்வாங்களோ அதே மெத்தட் தான் நம்ம செஞ்சுருக்கோம். வீட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
பாருங்க, இப்போ பொரி வந்து ஓரளவுக்கு அடங்கிருச்சு. இப்போ வேக்காடை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பக்கம் பாருங்கள், நல்லா பொரி வந்து அடங்கிடணும். கல்லையில் பொரிகிற பொரி வந்து நல்லா அடங்கிடணும். எண்ணெயோட இது சூடு. இப்போ வந்து கடல பக்கோடா எடுத்துருவோம். ரொம்பவும் எண்ணெயில் போட்டு இது பண்ணிடுறாங்க, கறியிரும். கறிட்டு நல்லா இருக்காது பக்கோடா வந்து. இதுதான் பதம். இங்கே பாருங்கள், பார்க்க எப்படி இருக்கு பாருங்கள் மக்களே, பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. அருமையாக இருந்திருக்கு கடல பக்கோடா. பாருங்கள், கடல பக்கோடா வறுத்து எடுத்தாச்சு. அருமையாக வந்துருக்கு பாருங்கள். சாப்பிட எப்படி இருக்குன்னு தெரியல, பாப்போம் டேஸ்ட்டு. அருமையாக இருக்குது. நம்ம ஸ்வீட் கடையில் வாங்குற டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மரம் மறுப்பு இதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். மெயினாக இது வந்து வெளிநாட்டில் வாழ்கிற மக்களுக்கு தான் போட்டு ஆகுது. ஏன்னா இந்தியாவிலே வருவோம் இந்த எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க. கடல பக்கோடா, வெங்காய பக்கோடா, ஸ்வீட்லாம் இன்னும் எதிர்பார்க்க வேணாம், நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளான வேலை தான், ஒரு ஆரம்பத்து வேலை தான், ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது. மக்களை, இதுவரையும் வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அதுமாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. அதுமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அன்லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.